தமிழக வெற்றி கழகத்தோட மதுரை மாநாட்டுல விஜய் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இப்ப போய்கிட்டு இருக்கு. சோ அந்த நியூஸ் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வரலாறு காணாத வெற்றியை இந்த மாநாடு கொடுத்திருக்கு. சுமார் பதினோரு லட்சத்துக்கும் மேல மக்கள் இந்த மாநாட்டுக்கு வந்ததா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுல தளபதி தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இப்ப சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. அதாவது இந்த மாநாடு ஒரு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிஷத்துல நடந்து முடிஞ்சிருச்சு. விஜயோட பேச்சுக்காக மட்டுமே தொண்டர்கள் காத்திருந்தாங்களே தவிர வேற யாரோட பேச்சையுமே தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தளபதியை பார்க்கறதுக்கு மட்டுமே தொண்டர்கள் ஆர்வமா இருந்தாங்க. கடைசியா தளபதி பேசும்போது ஒட்டுமொத்த கூட்டமும் உற்சாகத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா தளபதி சொன்ன திமுக மீதான விமர்சனங்களுக்கு மிகப்பெரிய ஆரவாரமே எழுந்தது. ஆனா தமிழக வெற்றி கழகம் மீண்டும் மீண்டும் தவறு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா மாநாட்டுக்கு வந்தவங்களோட முதல் நோக்கம் தளபதியை பார்க்கறதா மட்டுமே இருந்துச்சு. இதனால தளபதியோட ரசிகர்கள் இன்னும் தொண்டர்களா மாறல அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்படுது. ஆனா ரசிகர்களை தொண்டர்களா மாற்றக்கூடிய வாய்ப்பு விஜய்க்கு இந்த மாநாட்டுல கிடைச்சது. ஆனா அவரு அதை தவற விட்டாரு. அதாவது தளபதி மூணு மணிக்கு தான் மாநாடு மேடைக்கு வந்தாரு. ஆனா காலையில இருந்தே தொண்டர்கள் கூட்டம் கூட்டமா மாநாடு திடலுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது கருத்தரங்கம் மூலமா பேச்சாளர்கள் மூலமா கொள்கைகளை காலையில இருந்தே பேசியிருக்கணும். அதே மாதிரி கொள்கை தலைவர்களோட கோட்பாடுகளையும் ரசிகர்களோட மனசுல பதிய வைக்கக்கூடிய வகையில குறும்படங்கள், கருத்தரங்குகளையும் நடத்தியிருக்கலாம். இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா திமுகக்கு எதிரான விமர்சனங்களை இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமா காலை முதலே பேசியிருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் விஜய் முகத்தை மட்டுமே தவெக நம்பி இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. எனவே அடுத்தடுத்த அரசியல் பயணத்துல விஜய் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் வெளியில வந்திருக்கு. தளபதியை சொல்லியிருக்காரு, நல்ல விமர்சனங்களை ஏத்துக்கங்க அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விமர்சனம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா காலையில இருந்தே கொள்கை கோட்பாடுகள், குறும்படங்கள், இரண்டாம் கட்ட தலைவர்களை பேச விட்டு மாநாட்டை பயங்கர விறுவிறுப்பா காலையில இருந்தே எடுத்துட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. பட் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.